ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவு பார்த்தோன்னா ரொம்பவே ஒரு அற்புதமான பதிவுன்னு தான் சொல்லுவேன். ஸோ எதனாலனா ஒரு அற்புதமான ஒரு கோவிலை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த கோவில் வந்து நிச்சயம் எல்லாருக்குமே பயன்படும். ஜாதகத்தில் ஆயுள் ரீதியான பாதிப்பு இருக்கிறவங்க முக்கியமாக வந்து இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, அல்லது நீங்காத ஒரு நோய் அல்லது தீராத ஒரு கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க நான் இந்த சொல்லக்கூடிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்தே மாறக்கூடிய சக்தி அப்படிங்கிறது உருவாகும். ஸோ எதனால் வந்து இந்த கோவிலுக்கு அவ்வளோ பெரிய சக்திங்கிற கிடச்சிருக்கு. ஸோ இந்த கோவிலுடைய ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கிடைக்கும், எதனால் நான் இந்த கோவிலுக்கு போக சொல்கிறேன் அப்படிங்கிறத. முதல்ல பார்த்தோன்னா பிரம்மா பார்த்தோன்னா 12 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்த கோவில் தான் இந்த ஸ்தலம். அதை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் வந்து பிரம்மனுக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. அதாவது என்னன்னா, இந்த ஸ்தலத்துக்கு தரிசனம் செய்ய வரவங்க யார் யார் வராங்களோ அவங்களுடைய தலையெழுத்தை நீ மாற்றணும், தீய தலையெழுத்தை மாற்றி நீ வந்து மங்களகரமான ஒரு வரத்தை வந்து அவங்களுக்கு அருளணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை தான் சிவபெருமான் அவர்கள் பிரம்மனுக்கு வழங்கினார். ஸோ இதனால தான் வந்து கெட்ட நேரம் நடந்தாலும் சரி, அல்ல தீங்காத நோய் தீராத கடன் இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவில், இந்த கோவிலுடைய பெயர் வந்து நெட்டில் போட்டிங்கன்னா வரும். இந்த கோவிலோட நேமையும் நான் வந்து இந்த வீடியோ பதிவிலேயே அப்படியே கொடுக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சாப விமோச்சனம் அப்படிங்கிறது பிரம்மனுக்கே சாப விமோச்சனம் தந்த ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, நம்மளை படைக்கிறதே பிரம்மா தான். ஸோ நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த ஸ்தலத்துக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. ஸோ அடுத்து பார்த்தோன்னா பிரம்மாவால் எப்படி சிவபெருமான் மகிழ்ந்தாரோ, அதாவது 12 லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு பிரம்மா பார்த்தோன்னா சிவபெருமானை மகிழ்விச்சார். ஸோ அதே போல் இந்த ஸ்தலத்துக்கு போகும் பொழுது வில்வ இலைகள் கொண்டு போங்க, முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போங்க. நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்தும் மாறும், தீராத நோயும் தீரும், தீராத கடனும் வந்து அடைக்கப்படும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் சரி, இங்கே போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் அப்படிங்கிறது உண்டாகும்.
இந்த ஸ்தலம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஸ்தலம் தான், சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு இந்த கோவில் இருக்கிறதே தெரியாமல் இருக்குது. அதாவது இப்போ எப்படி வந்து மற்ற கோவில்கள்லாம் போகிறீங்க, திருச்செந்தூர் போவீங்க, திருப்பதி போவீங்க, பழனி போவீங்க, திருத்தணி போவீங்க, இந்த மாதிரி நிறைய கோவில்கள் பாப்புலராக இருக்குது. ஸோ அது வந்து காமனாக எல்லோரும் போயிட்டுருக்கீங்க. இந்த ஸ்தலம்ங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.